لبيك اللهم لبيك.
ஹஜ் கடமையை நிறைவேற்றுறதுங்கிறது ஒவ்வொரு மோமினுடைய வாழ்நாள் கனவாக இருக்குது. எனக்கும் என்னோட சகோதரிக்கும் umra செய்வதற்குரிய பாக்கியத்தை தந்த இறைவனுக்கே எல்லா புகழும். சென்னையிலிருந்து காலையில் 4 மணிக்கு ஃப்ளைட் அப்படின்னு சொன்னால் கூட எங்களை ஒரு 12:30க்கெலாம் ரிப்போர்ட் பண்ண சொல்லிட்டாங்க. நாங்கள் போன டைமில் சென்னையிலேருந்து ஜித்தாக்கு டைரக்ட் ஃப்ளைட் இல்லை. ஸோ chennai to bahrain, அதுக்கப்புறம் பஹ்ரைன் டு ஜித்தா, இந்த மாதிரி கனெக்டிங் ஃப்ளைட் வழியாக தான் ஜித்தாவை ரீச் பண்ண வேண்டியிருந்தது. பஹ்ரைனில் 3 மணி நேரம் வெயிட்டிங்னு வேறு சொல்லியிருந்தாங்க. போர்டிங் பாஸ், இமிகிரேஷன் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வெயிட்டிங் ஏரியாவில் ஜஸ்ட் போர்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். லக்கேஜை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் 40 kg, அதாவது 20 kg 20 kg ரெண்டு பார்சலாக ரெண்டு லக்கேஜாக பிரிச்சுக்கலாம். ஹேண்ட் லக்கேஜில் ஒரு 6 kg வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி உங்களுடைய ஈட்டபிள்ஸ், அதாவது வாட்டர் பாட்டிலோ இல்லை ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்ததுன்னா ஜஸ்ட் வந்து மினிமலாக மட்டும்தான் ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில் அலோவ் பண்ணால் எடுத்துகிட்டு போகலாம், சம்டைம்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. மற்றபடி உங்களோட ஈட்டபிள்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் லக்கேஜ்லேயே பேக் பண்ணிக்கலாம். ஏர்லி மார்னிங் 4 o'clock சென்னையிலேருந்து கிளம்புற ஃப்ளைட்டு பஹ்ரைனில் போய் ரீச் ஆகும்போது 7 o'clock ஆகும். ஸ்டார்டிங் டைம் எண்ட் டைம் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 3 hours தான் இருக்கும். பட் ட்ராவல் டைம் வந்து 3 hours அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஏன்னா இந்தியா வந்து 2.5 மணி நேரம் பஹ்ரைனை விட முன்னாடி இருக்குது. அதனால் ஃப்ளைட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 5.5 மணி நேரம் நம்ம இருக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ட்ராவல் டைமில் நம்ம மைண்டை செட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கல்ஃப் ஏர்வேஸ் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தது. ஃப்ரீ ஃபுட்டு தான். ஃபுட்லேயும் சாய்ஸ் இருக்குது. வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. சென்னையிலேருந்து போகும்போது இந்த ஃபுட்டெல்லாம் வந்து ரீஹீட் பண்ணி கொஞ்சம் சூடாகவே கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. நான்வெஜ்ங்கிறது மேக்ஸிமம் வந்து சிக்கன் மட்டும்தான். அது கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. எத்தனை நாளைக்கு முன்னாடி பேக் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாது. முடிஞ்சவரை ஃப்ளைட்டில் வெஜ் ப்ரிஃபர் பண்ணுறதா நல்லது. பஹ்ரைன் ஏர்போர்ட்டில் ஷார்ப்பாக 7 o'clock எந்தவித மாற்றமும் இல்லாமல் ஆஸ் பர் the plan வந்து ஃப்ளைட் லேண்ட் ஆயிருச்சு. அல்ஹம்துலில்லா. ஆனால் வந்து இறங்கின உடனே எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஒரு 3 hours வெயிட்டிங்க்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஃப்ளைட் பஹ்ரைன்லேருந்து ஜித்தாக்கு நெக்ஸ்ட் ஃப்ளைட் வந்து ஒரு 10 o'clock start ஆகணும். ஆனால் அந்த ஃப்ளைட்டோட இன்ஜின் கோளாறு காரணமாக அந்த ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃப்ளைட் வந்து ஈவினிங் 4 o'clock தான் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கிங் ஆயிருச்சு. மார்னிங் 7 o'clockலேருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் என்ன பண்ணுறது, எங்கே தங்குறது, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. ஆனால் கல்ஃப் ஏர்வேஸு ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தாங்க. Up and down local transportation, hotel room, food, அதாவது பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சு இது எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஹோட்டல் ரூம் போயிட்டு ப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ஜஸ்ட் ஹோட்டலுக்கு வெளியில இருந்து பஹ்ரைன் எப்படி இருக்குது அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பஹ்ரைன் ஒரு தீவுன்னு நினைக்கிறேன். ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது எங்கே பார்த்தாலும் சுற்றி கடல் நீரை பார்க்க முடிஞ்சுது. பஹ்ரைனில் நான் நோட் பண்ண ஒரு முக்கியமான விஷயம், பகல் நேரத்தில் ரோட்டில் மக்கள் நடமாட்டத்தை பார்க்கவே முடியாது. ரோட்டில் நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது நாங்கள் மட்டும்தான் நின்றுட்டு இருந்தோம். வேறு லோக்கல் பீப்புள் யாருமே பார்க்கவே முடியல. மக்கள் வெளியில் வந்தாலே காரில் தான் வர்றாங்க, காரில் தான் போகிறாங்க. ஈவினிங் ஒரு 5 to 6 மட்டும்தான் மக்களை வெளியில் பார்க்க முடியுது. அதுவும் பர்பஸாக வாக்கிங்காக வெளியில் வர்றாங்க. ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான லைஃபாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பஹ்ரைன் தினார் வந்து இந்தியன் மணிக்கு 220 ரூபாய், அமெரிக்கன் டாலரை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த ஹோட்டல் ஒரு ஸ்டார் ஹோட்டலுங்கிறதுனால இங்கே சர்வீஸ்லேயோ இல்லை ஃபுட்லேயோ இல்லை ஹைஜீனிக் விஷயத்துலையோ எந்த ஒரு குறையுமே பார்க்க முடியல. கல்ஃப் ஏர்வேஸ் சர்வீஸில் இருந்த ஒரு குறைபாடை சரி பண்ணுறதுக்காக, அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டார் ஹோட்டல் ஸ்டே அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு பஹ்ரைன் ஏர்போர்ட்டில் மறுபடியும் வேன் மூலமாக ட்ராப் பண்ணாங்க.
لبيك اللهم لبيك.